Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அன்பார்ந்தவர்களே, இன்றைய வழிபாட்டில் இடம்பெற்ற வாசகங்களை அடிப்படையாக வைத்து உங்களோடு சில சிந்தனைகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். முதல் வாசகம், நாம் எல்லோரும் இந்த உலகத்திற்கும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களுக்கும் முன்பாக நம்முடைய வாழ்க்கை முன் உதாரணமாக மாற வேண்டும் என்கிற சிந்தனையை தாங்கி நிற்கக்கூடிய வாசகமாக இருக்கிறது. பேச்சு, நடத்தை, அன்பு, நம்பிக்கை, தூய்மை ஆகியவற்றில் நீ விசுவாசிகளுக்கு முன்மாதிரியாய் விளங்கு என்று திமோத்தேயுக்கு எழுதிய கடிதத்தில் பவுல் அடிகளார் தெளிவாக எடுத்து கூறுகிறார். ஒருவரை நாம் எப்படி தீர்மானிக்கிறோம்? இவர் சிறந்தவர், இவர் நல்லவர், இவர் நேர்மையானவர் என்பதை எதை வைத்து நாம் தீர்மானிக்கிறோம்? ஒன்று நம்முடைய பேச்சு, இன்னொன்று நம்முடைய சிந்தனை, நம்முடைய நடத்தை, நம்முடைய எண்ணங்கள். இவைகளை வைத்துதான் நாம் ஒருவரை இவர் நல்லவர், இவர் சிறந்தவர், இவர் பக்திமான் என்பதையெல்லாம் நாம் எடுத்து கூறுகிறோம். பவுலடிகளார் இத்தகைய ஒரு அழைப்பினை நமக்கு கொடுக்கிறார் என்று சொன்னால், இந்த அழைப்பினை குடும்ப வாழ்விற்கும் சமய வாழ்வுக்கும் சமுதாய வாழ்வுக்கும் நாம் எடுத்துக்கொண்டு சிறந்த முன்மாதிரிகளாக மாற வேண்டும். இந்த உலகத்திலேயே எது சிறந்தது என்று சொன்னால், யாருடைய வார்த்தைக்கு நம்பகத்தன்மை கிடைக்கிறதோ, யாருடைய வார்த்தையை நம்புகிறார்களோ அவர்களுடைய வாழ்வுதான் சிறந்தது என்று சொல்லுகிறார்கள். இப்ப நம்முடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்வோம். எத்தனை பேர் நம்முடைய வார்த்தைகளை நம்புகிறார்கள்? ஒரே ஒரு வரியை சொன்னால் நீங்கள் சுலபமாக கண்டுபிடித்து விடுவீர்கள். இவர் சொல்வார், ஆனால் செய்ய மாட்டார். அவர் யார்? இவர் சொல்வார், ஆனால் அவர் செய்ய மாட்டார். அவர் யார்? எல்லாருக்கும் தெரிந்த பதில்தான். எடுத்த எடுப்பிலே நாம் சொல்லக்கூடியது அரசியல்வாதின்னு சொல்லி முடிச்சிருவோம். ஆமாவா இல்லையா? அவர் சொல்லுவார், ஆனால் செய்ய மாட்டார். ஏன்? அவருக்கு சொல்வதுதான் அவருக்கு லாபம், செய்வது லாபம் அல்ல. செஞ்சா என்ன ஆகும்? குறைஞ்சிக்கிட்டே வரும். பணமும் பொருளும் குறைஞ்சிக்கிட்டே வரும். ஆனால் பேசிக்கிட்டே இருந்தா எவ்வளவு அருமையா பேசுறார், எவ்வளவு திட்டங்களை எல்லாம் முன்வைக்கிறார் அப்படி என்று சொல்லி அவருடைய செல்வாக்கு உயரும், அவருக்கு வரக்கூடிய நலத்திட்டங்கள் நிறைய கூடும். அதனால் அவருக்கு பணபலம் அதிகமாகும்.
அவர் சொல்வார், ஆனால் செய்ய மாட்டார். ஆனால் மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை அவர் இழந்து விடுவார். அப்ப நாம் கூட அப்படித்தான், குடும்பத்திலும் சரி, அல்லது யதார்த்தமாகவே நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய வார்த்தைகளுக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் ஒரு தொடர்பு இருக்க வேண்டும். என்ன இருக்கணும்? தொடர்பு. பேசுவது போல செய்ய வேண்டும், செய்வதை போல பேச வேண்டும். வார்த்தைக்கும் வாழ்வுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிற போதுதான் நம் மீது ஒரு நம்பிக்கை ஏற்படும். இயேசுவை ஏன் இத்தனை இத்தனை ஆண்டு காலம் கழித்து எல்லா மக்களும், உலக மக்கள் அனைவருமே வியப்போடு, நம்பிக்கையோடு, ஆர்வத்தோடு அவருடைய வார்த்தைகளுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஈடுபாடு காட்டுகிறார்கள் என்று சொன்னால், அவருடைய சொல்லுக்கும் அவருடைய வாழ்க்கைக்கும் நெருங்கிய தொடர்பு இருந்தது. ஒவ்வொரு வார்த்தையும் அவருடைய செயலிலே நிரூபித்து காட்டப்பட்டது. அன்பு செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். இந்த உலக மக்களுக்காக தன்னையே முழுமையாக கொடுத்தார். பகைவர்களை மன்னியுங்கள் என்று சொல்லுகிறார். சிலுவை மரத்திலே தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தந்தையே இவர்களை மன்னியும் என்று சொல்லுகிறார். சொல்லுக்கு ஏற்ப தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டார். அதே போன்றுதான் கிறிஸ்தவர்களாகிய நாம் எல்லோருமே நம்முடைய சொல்லுக்கு ஏற்ப, நாம் பேசுகின்ற வார்த்தைகளுக்கு ஏற்ப நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கை எல்லாருக்கும் ஒரு முன் உதாரணமான ஒரு வாழ்க்கையாக மாறும். இப்போ நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களில் எத்தனை பேர் சொல்வதை போல செய்கிறீர்கள்? பல நேரங்களில் வாக்குறுதி தருகிறோம். நிறுவனத்தில் பணிபுரிகிற போது நமக்கு கீழ் பணியாற்றுகின்ற பணியாட்களுக்கு, பணியாளர்களுக்கு நிறைய வாக்குறுதிகளை கொடுக்கிறோம். அல்லது ஒரு நாட்டு தலைவர் நாட்டு மக்களிடத்து நிறைய வாக்குறுதிகளை அளிக்கிறார். ஒரு சமுதாய தலைவர் அந்த சமுதாய மக்களுக்கு நிறைய வாக்குறுதியை தருகிறார். எத்தனை பேர் தந்த வாக்குறுதிகளை காப்பாற்றுகிறார்கள்? அப்ப முன் உதாரணமான ஒரு வாழ்க்கை எப்படி அமையும் என்று சொன்னால், சொல்லுக்கு ஏற்ப வாழ்க்கையை அமைத்து கொண்டால், தந்த வாக்குறுதியை மீறாமல் அந்த வாக்குறுதியின்படி செயல்பட்டால் அவர் முன் உதாரணமானவராக, அவருடைய வார்த்தைகள் நம்பத்தகுந்த ஒரு வார்த்தைகளாக இருக்கும். அப்ப பவுலடிகளார் சொல்லக்கூடிய இந்த ஒரு சிந்தனை நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான சிந்தனை. Praise the Lord, ஹல்லேலூயா, இயேசுக்கே புகழ். நம்ம யோசிச்சு பார்க்கணும், என்னுடைய வார்த்தைக்கு ஏற்ப நான் என்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறேனா? இப்போ உதாரணத்திற்கு ஒரே ஒரு சிந்தனைக்காக, நீங்கள் திருமண நிகழ்வில நீங்கள் செய்து காட்டக்கூடிய அந்த உடன்படிக்கை, நிகழ்த்தக்கூடிய உடன்படிக்கை, கரங்களை சேர்த்து நீங்கள் அளிக்கக்கூடிய வாக்குறுதி, அந்த வாக்குறுதிக்கு ஏற்ப இறுதி வரை நீங்கள் நிலைத்து நிற்கிறீர்களா? குடும்பத்தில், திருமண வாழ்வில் நீங்கள் அந்த வாக்குறுதிக்கு ஏற்ப நிலைத்து நிற்கிறீர்களா? பல நேரங்களிலே அந்த வாக்குறுதியை மீறிதான் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் பிரமாணிக்கமாயிருந்து வாழ்நாளெல்லாம் உடனிருப்பேன் என்று வாக்குறுதி அளிக்கிறீர்கள். ஆனால் அந்த வாக்குறுதியை பல நேரங்களிலே பலவிதமாக உங்களுக்கு ஏற்றாற் போல அதை அமைத்து கொண்டு மீறுகிறீர்கள். அப்ப அங்கேயே நம்முடைய வாழ்க்கை பொய்த்து போகிறது. இவருடைய வாழ்க்கை உண்மை அல்ல, இவர் பேசுவது உண்மை அல்ல, இவர் செய்வது உண்மை அல்ல, இவரை நம்ப முடியாது என்கிற ஒரு பேச்சு வந்துவிடும். ஆகவே அன்பார்ந்தவர்களை, இன்றைய நாளிலே இந்த ஒரு ஆழமான சிந்தனையை நம்முடைய மனதிலே பதிய வைப்போம். என்னுடைய வாழ்க்கையை இயேசு கிறிஸ்துவை நான் பின்பற்றுகிறேன் என்று சொன்னால் அவருடைய மதிப்பீடுகளுக்கு ஏற்ப என்னுடைய வார்த்தைக்கும் என்னுடைய வாழ்க்கைக்கும் நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்துவேன். அப்படி நான் வாழ்கிற போது நானே முன் உதாரணமாக இருப்பேன். சமுதாயத்திற்கும் மக்களுக்கும் குடும்பத்திற்கும் நல்ல உதாரணமான ஒரு மனிதராக இருப்பேன் என்று நாம் முடிவெடுக்க வேண்டும். இரண்டாவது, நற்செய்தி வாசகத்தை அடிப்படையாக வைத்து கடவுள் இரக்கம் உள்ளவர். நம்முடைய விவிலியம் காட்டக்கூடிய கடவுள் பழிவாங்கும் கடவுள் அல்ல, அழிக்கும் கடவுள் அல்ல. எப்பொழுதும் இவர்களை அழிக்க வேண்டும் என்கிற திட்டத்தை தீட்டும் கடவுள் அல்ல. மாறாக நம்முடைய கடவுள் இரக்கம் மிகுந்த இறைவன். Praise the Lord, ஹல்லேலூயா. விவிலியம் முழுவதையும் நாம் வாசிக்கிற போது கடவுளுடைய அன்பு வெளிப்படுகிறது, கடவுளுடைய இரக்கம் வெளிப்படுகிறது. கடவுள் எந்த அளவிற்கு நம் மீது பரிவு கொண்டிருக்கிறார் என்பதை விவிலியம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. பல நிகழ்வுகள், இஸ்ராயல் மக்களை எகிப்தின் அடிமைத்தலையிலிருந்து அழைத்து வந்த நிகழ்வாக இருக்கலாம், அல்லது காயின் ஆபேல் அவருடைய காணிக்கையை பற்றி சிந்திக்கக்கூடிய நிகழ்வில ஆபேலுடைய காணிக்கை ஏற்றுக்கொண்ட ஒரு நிகழ்வாக இருக்கலாம், அல்லது மோயிசனை அழைத்த போது எத்தகைய ஒரு தகுதியும் இல்லாமல் இறைவன் தன்னை அழைக்கிறார், எனக்கு வாய் பேச முடியாது, எனக்கு திறமை இல்லை, என்னால் எதுவும் செய்ய முடியாது என்று ஒதுங்கிக் கொள்ளக்கூடிய நேரத்தில் கடவுள் எப்படி அவர்களுக்கு உறுதி அளிக்கக்கூடிய விதத்தில் தான் அழைத்த மனிதர்களுக்கு உறுதியூட்டி நம்பிக்கை ஊட்டி நான் உங்களோடு இருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லி கடவுள் மனிதர்களை உறுதிப்படுத்துபவராக இருக்கிறார். அப்ப அவர் கனிவு மிகுந்த இறைவன், இரக்கம் மிகுந்த இறைவன், பரிவுள்ள கடவுள். இப்படியெல்லாம் நாம் சிந்திக்கிற போது இன்றைய நற்செய்தி வாசகம் இயேசுவின் வழியாக கடவுளுடைய இரக்கம் வெளிப்படுத்தப்படுகிறது.
பல நேரங்களிலே நாம் பழிவாங்கும் உணர்வோடு தான் செயல்படுகிறோம். நம்முடைய எண்ணம் அப்படி. மனிதர்களாகிய நாம் நமக்கு எதிராக குற்றம் செய்தவர்களை அல்லது நமக்கு எதிராக பேசுபவர்களை, நமக்கு எதிராக இருப்பவர்களை எப்படி பழிவாங்கலாம், எப்படி வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளலாம், இப்படித்தான் நாம் சிந்தித்து கொண்டு பழிவாங்கும் உணர்வோடு காத்திருக்கிறோம். நீதிமொழிகள் 28:13 வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். யார் ஒருவர் தன்னுடைய குற்றங்குறைகளை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவருடைய வாழ்க்கை வளமாக இருக்காது. யார் ஒருவர் தன்னுடைய குற்றங்களையும் பழிகளையும் ஏற்றுக்கொண்டு கடவுளிடத்தில் வருகிறாரோ அவருக்கு கடவுளின் இரக்கம் அதிகமாக பொழியப்படுகிறது. எவ்வளவு அருமையான வார்த்தைகள் பாருங்க. யார் ஒருவர் தன்னுடைய குற்றப்பழிகளை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவருடைய வாழ்க்கை வளமாக இருக்காது. யார் ஒருவர் தன்னுடைய குறைகளையும் பாவங்களையும் ஏற்றுக்கொண்டு கடவுளிடத்தில் வருகிறாரோ கடவுள் அவருக்கு அளவுக்கு அதிகமான இரக்கத்தை காண்பிக்கிறார். அப்ப நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையானது பொருள் அல்ல, பணம் அல்ல, செல்வாக்கு அல்ல, கடவுளுடைய அருளும் கடவுளுடைய ஆசீரும் கடவுளுடைய இரக்கமும் தான். Praise the Lord, ஹல்லேலூயா, இயேசுக்கே புகழ். அப்ப இந்த பரிசேயர், சீமோன் என்கிற பரிசேயர் இயேசுவை விருந்துக்கு அழைக்கிறார். அழைக்கிற போது இப்படி இயேசு இந்த வீட்டிற்கு வருகிறார் என்று அந்த பாவியான பெண் கேள்விப்படுகிறார். அவர் இயேசுவை சந்தித்து இயேசுவுக்கு பணிவிடை செய்து அவருடைய காலடிகளிலே தைலத்தை பூசி தன்னுடைய கண்ணீரால் அவருடைய பாதத்தை நனைக்கிறார். சீமோன் இங்கே நினைத்து கொண்டே இருக்கிறார், எப்படி இவற்றையெல்லாம் அனுமதிக்கிறார், இந்த பெண்ணை ஏன் இவர் அனுமதிக்க வேண்டும், இவள் ஒரு பாவியாயிற்றே, இவளை பற்றி நமக்கு தெரியாதா, இவளுடைய வாழ்க்கையை பற்றி நமக்கு தெரியாதா, நம்முடைய சமூகத்தில் தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறார், இவளை பற்றி கேவலமாக ஊரே பேசிக் கொண்டிருக்கிறதே, ஆனால் இவர் ஒன்றும் அறியாதவரை போல அவர் பணிவிடை செய்கிறதையெல்லாம் இவர் ஏற்றுக்கொள்கிறாரே என்று விமர்சனத்தோடு நினைத்து கொண்டிருக்கிறார். பேசக்கூட இல்லை. இவருடைய தவறான எண்ணத்தை ஆண்டவர் அறிந்தவராய், சீமோனே, நான் வந்தது முதல் நீ என்னை அழைத்தாய், ஆனால் நீ என்னை கவனித்துக் கொள்ளவில்லை, என்னுடைய காலடிக்கு நீ தண்ணீர் வார்க்கவில்லை, அல்லது நான் தூய்மை அடையும் பொருட்டு என்னுடைய பாதத்தில் நீர் எண்ணெய் பூசவில்லை, எனக்கு முத்தம் கொடுக்கவில்லை. ஒவ்வொரு யூதரும் தன்னுடைய விருந்தினரை அழைக்கிற போது முத்தம் கொடுத்து வரவேற்பது வழக்கம், நீ அதை கூட செய்யவில்லை. ஆனால் வந்தது முதல் இவள் எனக்கு பணிவிடை செய்து கொண்டே இருக்கிறார்.
இவள் தான் பாவி என்பதை உணர்ந்து என்னிடம் வந்திருக்கிறாள். ஆகவே நான் இவளை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுவேன், இவருக்கு நான் இரக்கம் காட்டுவேன் என்று ஆண்டவர் இயேசு அந்த நேரத்தில் வெளிப்படுத்துகிறார். அதைவிட சிறப்பாக இன்னொரு முக்கியமான சிந்தனையை நாம் நம்முடைய மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய அன்பு யாருக்கு அதிகமாய் போய் சேருகிறது? அல்லது நாம் யாருடைய அன்பை அதிகமாக எதிர்பார்க்கிறோம்? நமக்கு நெருக்கமானவர்கள், நமக்கு நிறைய உதவி செய்பவர்கள், இவர்களை நாம் அதிகமாக அன்பு செய்கிறோம். அவர்கள் நம்மை அதிகமாக அன்பு செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். அதே போன்றுதான் அதிகப்படியான பாவங்களை செய்த இந்த பெண் ஆண்டவருடைய அதிகப்படியான இரக்கத்தை பெற்றுக்கொள்கிறார். அப்ப கடவுளின் இரக்கம் என்பது அவருடைய மன்னிப்பில் வெளிப்படுகிறது, அவருடைய உடனிருப்பில் வெளிப்படுகிறது, அவருடைய பாசத்தில் வெளிப்படுகிறது. பெண்ணே, இனி பாவம் செய்யாதே. அவருடைய வார்த்தைகள் கனிவு மிகுந்த வார்த்தைகள். அந்த பெண்ணை இழிவாக நடத்தவில்லை. இயேசு இந்த மனிதத்திற்கே தரக்கூடிய மாண்பு இங்கு வெளிப்படுகிறது. அந்த பெண்ணை இழிவாக பார்க்க கூட இல்லை. அவருடைய பார்வை கனிவு மிகுந்தது. இதே நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஊர்ல ஒரு தப்பு பண்ணிட்டு ஒருத்தர் மாட்டிக்கிட்டார், கையும் களவுமா பிடிபட்டுட்டார். வரவன் போறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு அடி அடிச்சுட்டு போவாங்களா இல்லையா? அடிச்சுட்டு போவோமா இல்லையா? இதான் நமக்கு வாய்ப்பு, போட்டு எப்படி சாத்த முடியுமா சாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், வரவங்க போறவங்க எல்லாம் அந்த தப்பு பண்ண மனிதனை அடித்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் இயேசுவினுடைய பார்வையில அப்படிப்பட்ட தண்டனை தருகின்ற பார்வை இல்லை. இயேசுவினுடைய செயல்ல பழிவாங்க வேண்டும் அல்லது அவருக்கு கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு பார்வையெல்லாம் இயேசுவினுடைய பார்வையில இல்லை. அவருடைய செயலை பாருங்க. அந்த பெண்ணை உற்று நோக்கி, பெண்ணே இனி பாவம் செய்யாதே, அமைதியுடன் செல்க என்று சொல்லுகிறார். நான் உன்னுடைய பாவத்தை மன்னித்து விட்டேன், நான் உனக்கு இரக்கம் காண்பிக்கிறேன். அந்த இரக்கம் தான் உனக்கு நிம்மதியை தர முடியும், அந்த மன்னிப்பு தான் உனக்கு சமாதானத்தை கொடுக்க முடியும். ஆகவே மறுபடியும் அந்த பாவ வாழ்க்கைக்குள் வந்து விடாதே, இனி நீ நிலையான பேரின்பத்தை நாடக்கூடிய ஒரு முயற்சியில ஈடுபட வேண்டும் என்று சொல்லி அமைதியுடன் செல்க என்று சொல்லி அனுப்புகிறார். அப்ப இயேசுவினுடைய பார்வைக்கும் இயேசுவினுடைய அணுகுமுறைக்கும் இயேசுவினுடைய அந்த இரக்கம் காட்டக்கூடிய செயலுக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் தொடர்பை ஏற்படுத்த வேண்டும். ஒரு தொடர்பு ஏற்படுத்த வேண்டும். கிறிஸ்துவின் பெயரால் ஒன்று கூடுகின்ற நாம், கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை கொண்டு இருக்கின்ற நாம், அந்த கிறிஸ்துவையே உணவாக ஏற்றுக்கொள்கின்ற நாம், அந்த கிறிஸ்துவாகத்தானே மாற வேண்டும். அந்த கிறிஸ்துவைத்தானே நாம் பிரதிபலிக்க வேண்டும். ஆமாவா இல்லைங்களா?
எல்லாரும் ரொம்ப அமைதியா இருக்கிறீங்க. ஆமாவா இல்லையா? கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிற நாம், கிறிஸ்துவை அணிந்து கொண்டிருக்கின்ற நாம் அந்த கிறிஸ்துவைத்தான் பிரதிபலிக்க வேண்டும். அப்ப நாம என்ன பண்ணணும்? நமக்கு எதிராக இருப்பவர்களை நாம் மன்னிக்க வேண்டும். நம்மை தேடி வருபவர்களுக்கு நாம் இரக்கம் காட்ட வேண்டும். தேவையில் இருப்பவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். இப்படி நம்முடைய பேச்சு, நம்முடைய நடத்தை, நம்முடைய அன்பு, நாம் காட்டக்கூடிய இரக்கம், இவற்றின் வழியாக நாம் முன் உதாரணமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். அப்ப பவுலடிகளார் சொல்வதற்கும் ஆண்டவர் இயேசு இன்றைய நற்செய்தியில எடுத்துக்கூறக்கூடிய அந்த அற்புதமான ஒரு விஷயத்திற்கும் நாம் தான் தொடர்பை ஏற்படுத்தி நம்முடைய வாழ்க்கையின் வழியாக சிறந்த மனிதர்களாக, சிறந்த விசுவாசிகளாக, சிறந்த நம்பிக்கையாளர்களாக மாற வேண்டும். அப்படி மாறுகிற போது இறைவன் நமக்கு தருவது ஆசீர்வாதம். Praise the Lord. Hallelujah. அப்போ ஒவ்வொரு நாளும் இந்த திருப்பலியிலே நாம் கலந்து கொள்கிறோம் என்று சொன்னால் அவருடைய ஆசிரை நாடித்தான் வருகிறோம். அந்த ஆசிர் என்பது அவருடைய நிலையான, மாறாத, எப்பொழுது நம்மோடு இருக்கக்கூடிய அவருடைய உடனிருப்பு. இந்த உலகத்துல வேற எதுவுமே நமக்கு நிம்மதியை தர முடியாது. இறைவனுடைய பிரசன்னம்தான் நமக்கு நிம்மதியை தரும். அந்த இறைவனுடைய உடனிருப்பு தான் நம்மை வழிநடத்த முடியும். அப்ப அதுதான் நமக்கு ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதத்தை தேடி வந்திருக்கக்கூடிய நீங்கள், நான், நம் எல்லோருமே நம்முடைய நன்னடத்தையால், நம்முடைய நல்ல வார்த்தைகளால், நம்முடைய நற்செயல்களால், நற்சிந்தனைகளால் இந்த உலகத்தை அணி செய்வோம். நம்மோடு வாழக்கூடிய சகோதரர் சகோதரிகளுக்கு இரக்கம் காட்டி அதன் வழியாக இறைவனுடைய ஆசிரை பெற தொடர்ந்து இந்த திருப்பலியிலே மன்றாடுவோம். இறைவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.